பெற்ற தாய்தனை மகமறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவர்த்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. அன்பிற்குரிய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் வள்ளலார் நமக்கு அனைவருக்கும் தெரியும். வள்ளலாரை ஆன்மீகவாதியாக பார்க்கின்ற பார்வை உண்டு, சீர்திருத்தவாதியாக பார்க்கின்ற பார்வை உண்டு, அவரை சித்தர் மரபில் வைத்தும் பார்க்கின்ற பார்வை உண்டு, அவரை சமயவாதியாக வைத்து பார்க்கின்ற பார்வை உண்டு. ஆனால் நாம் அவரை இன்று தோழராக பார்க்க போகிறோம். வள்ளலார் அப்படி என்ன சொல்லிட்டாரு அப்படி சொல்லிட்டீங்கன்னா, அவர் சொல்வதற்கு முன்பாகவே அவருடைய தோற்றத்தை வைத்து சொல்லலாம். என்ன சொல்லி என்ன அவர் தோற்றம்னா, ரொம்ப அடக்கமாக இருப்பார், வெள்ளையாடை உடுத்திருப்பார், ரொம்ப அடக்கமாக இருப்பார். அந்த அடக்கத்திற்கு கூட திருவள்ளுவரிடத்திலிருந்து நான் ஒரு திருக்குறளை பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது என்று வள்ளுவர் சொல்வார். அதாவது தன்னுடைய நிலையிலிருந்து திரியாம இருக்கிறான்ல, வழுவாம இருக்கிறான்ல, அவனுடைய மாண்பு மலையின் மாண்பை விட பெருசான். எனக்கு தெரிஞ்சு வலையின் மாண்பை விட அடக்கத்துடன் இருப்பவனுடைய மாண்பு பெரியதா என்று எனக்கு தெரியாது. ஆனால் வள்ளல் பிரானுடைய மாண்பு மலையின் மாண்பை விட பெரியது. அவர் வந்து அவருடைய கொள்கைகளே முதன்மையான கொள்கை என்னன்னா, உயிர்களை கொல்லக்கூடாது, புலால் மறுத்தல். வள்ளுவர் கூட சொல்வார், கொல்லானை புலால் மறுத்தானை கை கூப்பி எல்லா உயிரும் தொழும் சொல்லிட்டு வள்ளுவர் சொல்வார். அப்படி அந்த கொல்லாமையை கடைபிடித்தவர் வள்ளலார். அதனாலதான் அவர்கள் வந்து உயிர்களிடத்தில் எந்த ஒரு உயிர், ஏதாவது ஒரு உயிருக்கு வந்து துன்பம் நேர்ந்து விட்டால், இந்த ஏதாவது ஒரு துன்ப ஒரு உயிருக்கு வந்து துன்பம் விளைந்து விடுமோன்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுவார். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு ஐயா பேசினார், மனிதநேயமே இல்லாத சமுதாயத்தை பத்தி அழகா பேசினார். மனிதநேயமே இல்லாத சமுதாயத்தை பற்றி நான் பேசி கொண்டிருக்கும் பொழுது உயிர்ம நேயத்தை பற்றி பேசுகின்ற ஒரு பெருமான் நமக்கு கிடைப்பாரா? உயிர்களிடத்தில் ஜீவகாருண்யத்தோடு இருக்க வேண்டும் என்று கூறியவர் வள்ளலார். இந்த வள்ளலாரை பற்றி சொல்லும் பொழுது அவருடைய எல்லாருக்குமே அதிகமாக சமயவாதிகள் வந்து அவரை தூக்கி பிடித்து பேசலாம். ஆனா பகுத்தறிவாதிகளும் ஏன் தூக்கி பிடித்து பேசுறாங்கன்னு என்று கேட்டால், அதற்கு வந்து மிக எளிமையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவர் வந்து ஒரு சமூக சீர்திருத்தவாதி. எம்மதம் எம்மிறை என்ற உயிர்களுக்கெல்லாம் அம்மதம் அம்மிறையாய் அருட்பெரும் ஜோதி என்று கூறுகிறார். எல்லா உயிருக்கும் கடவுளுங்கிற ஒரு பொதுவானவர். வள்ளலார் கூட சொல்வார், ஆஹ் பாரதி கூட சொல்வார், மிக அழகாக சொல்வார். ஆஹ் ஆத்திச்சூடி இளம் புரை அணிந்து மோனத்திருக்கும் முழுவேன் மேனியான் கருநிறம் கொண்டு பார்க்கடற் மிசை கிடப்போன் முகமது நபிக்கு மறைபொருள் புரிந்தோன் இயேசுவின் தந்தை எனப்பல மதத்தினர் உருவகத்தாலே உணர்ந்து உணராது ஒளி உறும் அறிவாம் அதன் நிலை கண்டார் அல்லல் அகற்றினார் அதனருள் பெற்று அமரவாய்வு எழுதுவோம். கடவுள் ஒருத்தர் தாண்டா, அது மதங்கள் தான் வேறுபடுத்துது அப்படி சொல்லிட்டு அந்த வள்ளலாருடைய பார்வை வந்து பாரதி இடத்திலும் இருக்கிறது.
சாதியும் மதமும் அது ஆதியிலே இல்லை, அது பாதியிலே பிறந்தது என்று அருட்பெருஞ்சோதி எனக்கு வழங்கியது என்று கூறுகிறார். சாதி மதங்கள் பற்றி அவருடைய பார்வை என்னன்னா, இதெல்லாம் எதுக்குப்பா உயிர்களிடத்தில், அதாவது மனிதர்களிடத்தில் நம்ம சாதி வேற்றுமை பார்ப்போம், வள்ளலார் உயிர்களிடத்திலே வந்து இந்த வேற்றுமை பார்க்கக்கூடாதுன்னு சொல்வார். அதாவது சாதியும் மதங்கள் தான் நம்ம மனிதர்களை வந்து பிரிக்கிறது என்று அவர் எண்ணினார். அதனாலதான் சாதிகளை தேவையில்லை என்று அவர் வந்து புறக்கணித்தார். அவர் மனிதர்களுக்காக மட்டுமா யோசித்தார்? சின்ன சின்ன உயிரிடத்தில் கூடவா அவர் அன்பு காட்டினார். அவர் உயிர்மநேயம், அவருடைய உயிர்மநேயத்தை பற்றி விளக்கும் பொழுது ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்கின்ற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதை வந்து மாணவர்கள் படிக்கலாம். அவருடைய சாதி சமயத்துடைய அந்த சீர்திருத்தங்களை பற்றி சொல்லும் பொழுது அவர் எல்லா மக்களையும் பொதுவாக நினைத்தார். உயிர்களை கொல்லக்கூடாது என்பதை மிகவும் வன்மையாக, ஏன்னா நண்பர்கள் தானே வன்மையாக சொல்ல முடியும், ஒரு தோழர் தோழி தானே, ஏ இங்க பாருடி இந்த மாதிரி எந்த உயிரை கொல்லக்கூடாதுன்னு எப்படி சொல்லுவாங்களோ, ஏ இங்க பாருடா எந்த உயிரை நீ கொல்லக்கூடாது என்று சொல்வார்களோ, அது போன்று வன்மையாக அவர் வந்து உயிர்மை நேயத்தை கடைபிடித்தார். அவருடைய அறத்தை பற்றி எனக்கு முன்னாடி ஒரு தோழர் பேசினாரு. அவர் வந்து அறத்தை பத்தி திருவள்ளுவருடைய பார்வை சொன்னாரு. இளங்கோவடிகள் கூட அறம் என்பது கூற்றுன்னு சொல்வார். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் சொல்வாரு. அறம் எனப்படுவது சிவமெனவாகும் சொல்லிட்டு காரைக்கால் அம்மையார் பேசுவாங்க. இப்படி ஒரு ஒரு ஆளுமைகளுக்கும் அறத்தின் மீதான ஒரு பார்வை உண்டு. அப்படி வள்ளல் பிரானுக்கு என்ன பார்வை இருந்தது என்று கேட்டால், அவர் பசிப்பினி நீக்குவதை அறம் என்று கூறினார். பசிப்பினி நீக்கிறதான முதன்மையான அறம் அப்படி சொல்லிட்டு நீக்கினார். அதே மாதிரி இந்த சமூக சீர்திருத்தவாதியாக அவர் ஏன் பார்க்கிறோம் என்று சொன்னால், கண்மூடி பழக்கங்கள் எல்லாம் மண்மூடி போக வேண்டும் என்று கூறினார். இந்த சாதி சமய வேறுபாடுகள் மட்டும் இல்லாம சின்ன சின்ன விஷயங்களை கூட அவர் வந்து நுணுக்கமாக பார்த்தார். ஆனால் அவர் இறைவனை வழிபடுவதை முழுமையாக ஏற்றுக்கொண்டார் என்று பார்க்கிறோம். அவரை எப்படி நம்ம வந்து வள்ளலாரை ஒரு கட்டி தழுவுவது, ஒரு தோழனை எப்படி வந்து நம்ம அணைக்கிறோமோ அதே மாதிரி வள்ளலாரை எப்படி அணைப்பது என்று கேட்டால் அவருடைய அருட்பாக்களின் மூலமாக அணைக்கலாம். முதல் அவருடைய மொத்தம் அருட்பா அவருடைய அருட்பாக்கள் திருமுறைகளாக தொகுக்கப்பட்டிருக்கின்றன. மொத்தம் ஆறு திருமுறைகள் இருக்கின்றன. முதல் திருமுறை முருகக் கடவுளை பற்றி பேசும். அடுத்து இருக்கின்ற இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய நான்கு திருமுறைகள் சிவக்கடவுளை பற்றி பேசும். அடுத்ததாக இருக்கின்ற ஆறாவது திருமுறை தான் அவரை சமூக சீர்திருத்தவாதியாகவும் அருட்பெருஞ்சோதியை பற்றி பேசுபவராகவும் விளங்குகிறது. முதல் திருமுறையிலிருந்து அவர் சமூக சீர்திருத்தவாதியா இல்லையா, வெறும் சமயவாதியாக தான் இருந்தாரான்னு கேட்டா, அவர் ஆறாவது திருமுறையில் தான் அதிகமான சமய கருத்துக்களை, அதாவது சமூக சீர்திருத்த கருத்துக்களை சொல்கிறார். இனி முதல் திருமுறையிலையும் அஞ்சாவது திருமுறையிலையும் சொல்லலையான்னு கேட்டா, முதல் திருமுறையிலேயே முதல் பாடலிலேயே ஒரு பாடல் வரும். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும், பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும், பிடு நொழி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும் என்று பாடுகிறார். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும் என்று முதல் பாடிலே பாடிய வள்ளலார் தான் தனது கடைசி திருமுறை வரிலும் அந்த கருத்து முரண்பாடு இல்லாமல் எப்பொழுதும் சாதிகளையும் சமயங்களையும் வெறுத்து கொண்டே இருந்தார். அதனாலதான் வள்ளலாரை பற்றி சொல்லும் பொழுது மனிதர்களுக்கல்ல அவர் தோழர், மனிதர்களையும் தாண்டி உயிர்களுக்கு கூட தோழராக விளங்கியதால் தான் வள்ளலாரை நாம் தோழர் என்று அழைக்கிறோம். அதுதான் ரொம்ப முக்கியம். வள்ளலாரை பற்றி சொல்லும் பொழுது எத்தனை பார்வைகள் உண்டு. அவர் ஏற்றுக்கொண்ட மார்க்கம் சன்மார்க்கம். அவரே சொல்வார், என் மார்க்கம் இறப்பு பிறப்பு ஒழிக்கும் சன்மார்க்கம் தானேன்னு சொல்லிட்டு அவரே சொல்வார். ஆனால் அவரை நாம் தோழராக பார்க்கிறோம். சன்மார்க்கம் என்பது இறைவனை சார்ந்து ஒரு அடிய, அதாவது குரு மாணவனாக பார்ப்பதுதான் சன்மார்க்கம். இப்படிதான் சைவ சித்தாந்தம் நமக்கு சொல்கிறது. அப்படி அவர் வாழ்ந்ததுனால தான், ஒரு தோழமையோடு வாழ்ந்ததாகத்தான், இந்த வையத்தில் வாழ்வாங்க வாழ்ந்ததுனால தான் அவரை வானுரையும் தெய்வத்தில் ஒருவராக இன்றைய காலத்துல வள்ளலார் வந்து உருவ வழிபாட்டை எதிர்த்தாரு. கூடவே அருட்பெருஞ்சோதி வழிபாட்டை வந்து அவர் வந்து கொண்டு வந்தார். அவரை நாம் வந்து அவரை நாம் இறைவனாக பார்க்கிறோம். அதாவது வள்ளுவர் சொன்னார், வையத்துள் வாழ்வாங்க வாழ்வார் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வள்ளலார் வந்து பல பாடல்கள் பாடியிருக்கிறார். அதில் வந்து ரொம்ப நயமான பாடல்கள் பல உண்டு. அதில் எனக்கு ரொம்ப பிடித்த பாடல் என்னன்னா, திருவாசகத்திற்கு அவர் எழுதிய பாடல். இதுவரையிலும் திருவாசகத்திற்கு இப்படி ஒரு பாடல் பாடியிருப்பாங்களான்னு சொல்லிட்டு நம்மளால் சொல்ல முடியாது. அவர் கூட திருவாசகத்தை தேன் என்று இந்த பழம்பாடலாம் சொல்லுவாங்க. திருவாசகம் இன்னும் தேன் தான் பழம்பாடலாம் சொல்லுது. ஆனால் வள்ளலார் சொல்றாரு, ஆஹ் வான் கலந்த மணிவாசக, வான் கலந்த மணிவாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கற்பம் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீ சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து வட்டாமல் இனிப்பதுவே. அதாவது பழம்பாடல் கூட திருவாசகத்தை தேன் தான் சொல்லுவாங்க. நான் அதை திருவாசகத்தை தேன் தமிழ் என்று சொல்வேன். அப்படி திருவாசகத்தை பற்றி சொல்லும்போது அழகா சொல்றார், நம்ம கருப்பு கருப்பு கரும்பு இருக்குல்ல, கரும்போட சாறு நமக்கு ரொம்ப ஓவரா தித்திக்கும், ரொம்ப அதிகமாக தித்திக்கும், அதுவே திகட்டுன்னு சொல்லுவோம். அந்த கருப்பு சாற்றிலேயே, அந்த கரும்பு சாற்றினிலே தேன் கலக்கிறாராம், பால் கலக்கிறாராம், அது மட்டுமா கலக்கிறாரு, செழுங்கனி தீச்சுவை கலந்து, ரொம்ப தித்திப்பான ஒரு கனியுடைய தீ சுவையை கலந்தாலுமே கூட இது மட்டுமா கலந்தார், அவர் ஊன் கலந்தார், அவரோட உடலை கலந்துட்டார், உயிரை கலந்துட்டார். இத்தனையும் கலந்து கூட இப்படி திகட்டாம இருக்குதுன்னா திருவாசகத்தை தவிர வேறு எது தித்திப்பாக இருக்க போகிறது என்பதை மிக அழகாக சொல்வார். எனவே தோழமை மார்க்கம் என்பது சுந்தரருக்குரியது, ஆனால் சன்மார்க்க மார்க்கம் வள்ளலாருக்குரியது. அப்படி வள்ளலார் சன்மார்க்க மார்க்கத்தை ஏற்றிருந்தாலும் கூட இந்த உலக மக்கள் அனைவரிடத்திலும், மக்கள் கூட சொல்லக்கூடாது, உலக உயிர்களிடத்தில் கூட அன்பின் மிகுதியாக அன்பின் தமிழை விளைவித்து அவர் அன்பின் தோழமையாக இருந்தார். எனவே அந்த தோழமை மார்க்கத்தை ஏற்போம். வள்ளலார் இன்றைய கால இளைஞர்களுக்கு மிகவும் முக்கியம். ஒழுக்கத்தின் நெறிகளுக்காக இன்றைய கால மக்களுக்கு மிகவும் முக்கியமானவர். அதனால் நாம் இளைஞர்களான நாம் அனைவரும் வள்ளலாரின் மார்க்கத்தில் இருக்கின்ற நன்மைகள் எடுத்துக்கொள்வோம். முரண்பட்டால் விட்டு விடுவோம், அவ்வளவுதான் சொல்வேன். முரண்பட்டால் விட்டு விடுவோம், நல் நன்மையானவற்றையெல்லாம் ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு.